உக்கடம் லாரிப்பேட்டை வெள்ளலூர் குப்பை கிடங்கு அருகே செயல்பட்டால் நாடு முழுவதும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம். உக்கடம் லாரிப்பேட்டை ஒருங்கிணைந்த ஸ்டால் கமிட்டி கூண்டாக அறிவிப்பு. கோவை உக்கடம் பகுதியில் செயல்பட்டு வரும் லாரிப்பேட்டையை வெள்ளலூருக்கு இடமாற்றம் செய்ய வேண்டாம் என லாரிப்பேட்டை ஒருங்கிணைந்த ஸ்டால் கமிட்டியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை உக்கடம் பகுதியில் நீண்ட வருடங்களாகவே லாரிப்பேட்டை செயல்பட்டு வருகின்றது. பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் நகருக்குள் வரும் கனரக லாரிகள் இங்கு நிறுத்தப்பட்ட பின்னர் பொருட்களை அந்தந்த இடங்களில் இறக்கிவிட்டு மீண்டும் திரும்பி செல்கின்றனர். இந்நிலையில் கோவையில் நாளுக்கு நாள் வாகன போக்குவரத்து அதிகரித்து வருவதால் மாவட்ட நிர்வாகம் உக்கடம் பகுதியில் உள்ள லாரிப்பேட்டையை வெள்ளலூருக்கு இடமாற்றம் முடிவு செய்துள்ளனர். இந்நிலையில் லாரிப்பேட்டையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட கடைகளை வைத்துள்ள வணிகர்கள் லாரிப்பேட்டையை வெள்ளலூருக்கு மாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து லாரிப்பேட்டை ஒருங்கிணைந்த அனைத்து ஸ்டால் கமிட்டியினர் கூறுகையில், இங்கு செயல்படும் லாரிப்பேட்டையால் எந்த போக்குவரத்து இடைஞ்சல்களும் இல்லை எனவும், குறிப்பாக பிற மாநிலங்களிலிருந்து கோவை நகருக்கு பகல் நேரத்தில் வரும் லாரிகள் நெரிசலான இடங்களில் பொருட்களை இரவு நேரத்தில் இறக்க பகல் நேரத்தில் இங்கு லாரிகள் நிறுத்தி வைக்கப்படுவதாக தெரிவித்தனர். பிற மாநிலங்களில் இருந்து அதிக ஓட்டுநர்கள் வந்து செல்லும் லாரிப்பேட்டையை நோய் தொற்று எளிதில் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் கொண்ட வெள்ளலூர் குப்பை கிடங்கு அருகே மாற்றினால் ஓட்டுநர்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக தெரிவித்தனர்.
இந்த லாரிப்பேட்டை வந்துங்க உக்கடத்துலேருந்து இங்கே இடமாற்றம் செய்ய 45 ஆண்டுகளுக்கு அப்புறம் இங்கே இடமாற்றம் வந்து 45 ஆண்டுகள் ஆகுதுங்க. நாங்கள் வரும்போதுங்க கிட்டத்தட்ட 20 அடி 15 அடி பள்ளத்தில் இருந்த லாரிப்பேட்டையை நாங்கள் சொந்த செலவில் இங்குள்ள மெம்பர்கள்லாம் சேர்ந்து அதை ஹைட் பண்ணி சொந்தமாகவே பில்டிங் கட்டி நில வாடகை தான் நாங்கள் அரசாங்கத்துக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ திடீர்னு வந்து லாரிப்பேட்டை இடைமாற்றம் சொல்லி வெள்ளலூர் பக்கத்தில் குப்பைக்கிடங்கு பக்கத்தில் எங்களை வந்து மாற்றுறது வந்து ஒரு தகவல் வந்து அதிகாரி கூட்டி பேசினாங்க. அது வந்து உண்மையிலேயே எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க. ஏன்னா இது வந்து லாரிப்பேட்டை மாத்திரம் இல்லைங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட 100 ஆஃபீஸு அரசாங்கத்தோட ஒரிஜினல் இடமும் பாக்கி எங்களை சார்ந்த ஒரு 100 200 ஆஃபீஸ் பக்கம் இங்கே இருக்குதுங்க. அதில் ஒர்க் ஷாப்பு முக்கியமாக எங்கள் ஊரில் இருக்காங்க. அதில் 200 ஆஃபீஸ் பக்கம் இருக்குதுங்க. இப்போ வந்துங்க இடமாற்றங்கிறது வரும்போது இந்த லாரிப்பேட்டை சார்ந்த இல்லாத ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 150 ஆஃபீஸில் வந்து car spare parts, two wheeler, tyre கடை, பஞ்சர் கடை, painter, welding workshop, lathe workshop, இப்படி பலதரப்பட்ட மக்கள் வந்து இங்கே இருக்காங்க. லாரி மட்டுமே இங்கே வர்றது இல்லைங்க. லாரிப்பேட்டை வந்து லாரி வர்ற இடங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா இந்த மேம்பால பணியிலேயே லாரிகள்லாம் எங்களை விட்டு பிரிந்து கிட்டத்தட்ட 25-30 கிலோமீட்டருக்கு எல்லாம் தள்ளி போயிருச்சுங்க. இப்போ லாரி வர்றது எதுக்கு தெரியுமா? லாரி 15 லாரி உள்ளே வருதுன்னா இங்கே ரங்கே கவுண்டர் வீதி, ராஜா வீதி, ஒப்பணக்கார வீதி, ஆர்ஜி சீட்டு, இந்த இடங்களுக்குள்ள கடைகள், அரிசி கடை, மளிகை கடைகளுக்கு டெய்லி கிட்டத்தட்ட மிளகா கடை, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 100 லாரி, 50 லாரி ஒரு நாளைக்கு இந்த பொருள் இறக்க வரும்போது அங்கே வந்து சிட்டி டைம் அன்லோடிங் டைம் கிடையாதுங்க சிட்டிக்குள்ளே. அப்போ அவங்களுக்கு வந்து டைம் ஒதுக்கியிருக்காங்க, இரவு நேரம் இறக்குவோம், காலையில் 6 மணிக்கு இறக்குவோம்னு சொல்லி. அதை பேஸ் பண்ணி அந்த லாரிகளை வந்து வெளி மாநிலத்திலிருந்து வர லாரிகள் வந்து லாரிப்பேட்டையில் வந்து நிற்கிறாங்க. அதுக்கு தாங்க இந்த லாரிப்பேட்டை இப்போ யூஸாக இருக்குது தவிர மற்ற லாரிப்பேட்டையோ லாரி ஸ்டாண்டோ இப்போ இல்லைங்க. அதெல்லாம் எங்களை விட்டு பிரிஞ்சு போய் 10-15 வருஷம் ஆகி போச்சுங்க. அதனால தயவு செய்து இங்கே வந்து கிட்டத்தட்ட 1000 2000 குடும்பங்கள் இந்த லாரிப்பேட்டையை நம்பி பல தொழில் செய்துட்டு இருக்கோம். அதனால அரசாங்கமும் அதிகாரிகளும் நல்ல ஒரு முடிவெடுத்து எங்களை மீண்டும் இங்கே அமர்வதற்கான சூழ்நிலை ஏற்படுத்தி தருவார் என்று எங்கள் சங்க உறுப்பினர்கள் இப்ப எங்களை சுற்றி நிற்கிறாங்களா, அவங்க மூலியமா உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதனால எந்த டிராஃபிக்கும் கிடையாது.
இதனால எந்த டிராஃபிக் இல்லைங்கிறத உறுதிப்பட நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து அதிகாரிகளுக்கு நல்லாவே தெரியும். ஒரு இடமாற்றங்கிற பேர்ல ஃப்ரூட்ஸ் கடையும் காய்கறி கடையும் கூப்பிட்டாங்க, அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பல மாநிலத்தில் வர்றதுனால அந்த குப்பை கடைகளை வர்ற இந்த காற்றுனாலும் துர்வாசத்தாலும் டிரைவர்களுக்கு நோய் ஏற்பட்டால் அவங்க பல மாநிலத்துக்கு போறதுனால அந்த நோய்கள் பரவ சான்ஸ் இருக்குது. அதனால தயவு செய்து எங்கள் லாரி பெட்டியை இங்கே இயக்கி தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.